மதுரை ஜெய்ஹிந்த்புரத்தை சேர்ந்த மூதாட்டியை வீடு புகுந்து மிரட்டியிருக்கிறார் துணை மேயர் நாகராஜன். அது தொடர்பான காட்சிகளையும் செய்திகளையும் பார்த்து வருகிறோம். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். சல்மான், என்ன நடந்தது, முழு விவரங்கள்?
மதுரை மாநகர் ஜெய்ஹிந்த்புரம் பகுதி 2வது மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் வசந்தா. இவர் தனது மகனுடன் வசித்து வரக்கூடிய நிலையில் அவருக்கு சொந்தமான வீடை கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பாக கடன் கோழிக்குமார் என்பவரிடம் கடன் வாங்கி அந்த வீட்டை அடமானமாக எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் 3 ஆண்டுகளாக அவர் வட்டி கட்டிய நிலையில் பின்னர் தற்பொழுது அந்த முழுவதுமாக தனது இடத்தை அந்த ஏற்கனவே ஒப்பந்த பத்திரத்தை ரத்து செய்துவிட்டு தனது இடத்தை திரும்ப தருமாறு கேட்டுள்ளார்கள். அப்பொழுது பணத்தை முழுவதுமாக இடத்தை தர முடியாது, 15 லட்சம் ரூபாய் தருகிறேன், உங்களது வீட்டை முழுமையாக எழுதி தர வேண்டும் என அந்த கோழிக்குமார் என்பவர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்தாக கடந்த ஏப்ரல் மாதம் அந்த 7ஆம் தேதி அன்று அந்த வீட்டை எழுதி தர கோரி மூதாட்டி மற்றும் அவரது மகனை கோழிக்குமார் தரப்பினர் தாக்கியதாக கூறி ஜெயகந்தபுரம் காவல்துறையினர் காவல் நிலையத்தில் மூதாட்டி வசந்தா அவர்கள் புகார் அளித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் கடந்த 30ஆம் தேதி அன்று மீண்டும் அவர்களது மூதாட்டி வசந்தா வீட்டிற்கு சென்ற அந்த கோழிக்குமார் தரப்பினர் நேரடியாகவே சென்று அந்த வீட்டை எழுதி தருமாறு கேட்டிருக்கிறார்கள். மேலும் அந்த ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வழக்கில் சாட்சி சொல்லக்கூடாது என மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கோழிக்குமார் அவர்கள் அந்த மூதாட்டியை மிரட்டிய பொழுது அந்த பகுதிக்கு வந்த துணை மேயர், மதுரை மாநகராட்சியுடைய துணை மேயர் நாகராஜனுடைய சகோதரர் மற்றும் துணை மேயரும் சிறிது நேரத்தில் வந்த பின்பாக மூதாட்டியிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஆபாசமாகவும் அதே போன்ற ஜாதிய ரீதியாகவும் பேசியதாகவும் கூறி கொலை மிரட்டல் விடுத்ததாக தற்பொழுது அந்த மூதாட்டி வசந்தா மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறக்கூடிய குறைதீர் கூட்டத்தில் தற்போது வருகை தந்து அந்த துணை மேயர் மீதான புகார் மனுவை அளித்திருக்கிறார். அந்த புகார் மனுவில் தான் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கான சிசிடிவி காட்சிகளையும் கூட அவர் ஆதாரமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வழங்கியிருக்கிறார். இந்த நிலையில் ஏற்கனவே அந்த துணை மேயர் அந்த வீடியோ காட்சிகளில் வந்து செல்வது போலவும் ஆக்ரோஷமாக பேசுவது போன்றவும் கூட அந்த வீடியோவில் பதிவாகி இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக துணை மேயர் அந்த 10 லட்சம் ரூபாய் கடனுக்காக 1 கோடி ரூபாய் மதிப்பிலான வீட்டை கேட்டு தனது நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு இது போன்று மிரட்டல் விடுப்பதாக அந்த மூதாட்டியோட மகன் முருகானந்தமும் மூதாட்டி வசந்தாவும் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். இது குறித்து ஏற்கனவே ஜெயகந்தபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் ஜெயகந்தபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவுக்காக எழுதி கொடுக்கப்பட்ட போது துணை மேயர் பெயரை சேர்க்கக்கூடாது என காவல்துறையினர் மிரட்டுவதாகவும் கூட முருகானந்தம் தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்து குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். வீடு 10 லட்சம் ரூபாய்க்கு வாங்கிய கடனுக்காக 1 கோடி ரூபாய் மதிப்பிலான வீடை விலை கேட்டு மிரட்டுவதாக கூறி துணை மேயர் நாகராஜன் மீது மூதாட்டி மற்றும் அவரது மகனுடன் வந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்ட சம்பவமானது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.